வணக்கம் Tamil Rotate நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு பழம். முதல் சொல் ஆறு, இரண்டாம் சொல் அஞ்சு. சரியான சொல் ஆரஞ்சு. இது என்ன காய்? முதல் சொல் கே, இரண்டாம் சொல் எலி. சரியான சொல் கேரட். இது ஒரு உறவு முறை. முதல் சொல் முக்கனியின் முதல் கனி, இரண்டாம் சொல் முக்கனியின் முதல் கனி. சரியான உறவு முறை மாமா. இது ஓர் உணவு. முதல் சொல் மே, இரண்டாம் சொல் சாவி. சரியான உணவு மேகி. இது ஒரு ஆண் பெயர். முதல் சொல் ஐ, இரண்டாம் சொல் அப்பா. சரியான ஆண் பெயர் ஐயப்பா. இது ஒரு ஆண் பெயர். முதல் சொல் வா, இரண்டாம் சொல் சன். சரியான ஆண் பெயர் வாசன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு விலங்கு. முதல் சொல் சிங், இரண்டாம் சொல் கம். சரியான விலங்கு சிங்கம்.
இது ஒரு ஆண் பெயர். முதல் சொல் கே, இரண்டாம் சொல் சவன். சரியான ஆண் பெயர் கேசவன். இது ஒரு உறவு முறை. முதல் சொல் பே, இரண்டாம் சொல் தி. சரியான உறவு முறை பேத்தி. இது ஒரு உணவு. முதல் சொல் சிக், இரண்டாம் சொல் கண். சரியான உணவு சிக்கன். இது ஒரு உணவு. முதல் சொல் ஃப்ரீ, இரண்டாம் சொல் ஆணி. சரியான உணவு பிரியாணி. இது ஒரு பெண் பெயர். முதல் சொல் வி, இரண்டாம் சொல் ஜி. சரியான பெண் பெயர் விஜி. இது ஒரு ஆண் பெயர். முதல் சொல் பால், இரண்டு சொல் ஆ. சரியான ஆண் பெயர் பாலா. இது ஒரு ஆண் பெயர். முதல் சொல் கார், இரண்டாம் சொல் திக். சரியான ஆண் பெயர் கார்த்திக். இது ஒரு பெண் பெயர். முதல் சொல் காய், இரண்டாம் சொல் த்ரீ.
சரியான பெண் பெயர் காயத்ரி. இது ஒரு பறவை. முதல் சொல் மை, இரண்டாம் சொல் நா. சரியான பறவை மைனா. இது ஒரு பானம். முதல் சொல் கிரீன், இரண்டாம் சொல் டீ. சரியான பானம் கிரீன் டீ. இது ஒரு காய்கறி. முதல் சொல் காலி, இரண்டாம் சொல் ஃப்ளவர். சரியான காய்கறி காலிஃப்ளவர். இது எந்த ஊர்? முதல் எண் ஆறு, இரண்டாம் சொல் காடு. சரியான ஊர் ஆற்காடு. இது ஒரு சமையல் பொருள். முதல் சொல் மூன், இரண்டாம் சொல் த்ரீ. சரியான சொல் முந்திரி. இது ஒரு பெண் பெயர். முதல் சொல் ஆறு, இரண்டாம் சொல் தீ. சரியான பெண் பெயர் ஆர்த்தி. மேலும் உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.